இன்றைக்கி மிக மிக சிறப்பு வாய்ந்த நாள்னே சொல்லலாம். கார்த்திகை வளர்பிறை பிரதோஷமும் கூடவே வந்திருக்கு. இன்றைக்கி பரணி தீபம் ஏற்றுறதுக்கு சரியான நேரம் எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி எந்த முறையில் பரணி தீபம் ஏற்றலாங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். பரணி நட்சத்திரம் டைம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஆறு இருபத்தி நாலுக்கு தொடங்கி நாளைக்கு ஈவினிங் நாலு நாற்பத்தி ஏழு வரையும் இருக்குது. இந்த டைமில் ஆத்மார்த்தமாக கடவுளை நினச்சி தீபம் ஏற்றி வழிபட்டோன்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது எந்த நல்லதாக இருந்தாலும் அது நடக்கும். பரணி நட்சத்திரம் இன்றைக்கி சாயந்தரம் ஆறு இருபத்தி நாலுக்கு தொடங்குறதுனால ஆறு முப்பதுக்கு விளக்கேற்றி வைங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லா ஏற்பாடும் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஆறு முப்பதுக்கு சரியாக நீங்கள் விளக்கேற்றி வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் பரணி தீபம், கார்த்திகை தீபம் ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அஞ்சு அகல் விளக்கு எடுத்து அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லா திசையும் பார்த்து இருக்கிற மாதிரி அகலை வச்சுக்கோங்க. சுற்றி பூ வச்சு டெக்கரேட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா விளக்கும் நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களால் நெய் தீபம் ஏற்ற முடியலன்னா அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாங்கிறதையும் நான் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். விளக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு நெய் போட்டு திரி போட்டு ரெடியாக வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக ஆறு முப்பதுக்கு நம்ம பூஜை அறையில் விளக்கு ஏற்றிடலாம். விளக்கு ஏற்றும் போது கம்ப்ளீட்டாக இருள் விலகி நம்ம லைஃப் ஃபுல்லாக பிரகாசிக்கணும்னு நினச்சிட்டு விளக்கு ஏற்றுங்க. அதுதான் நடக்கும். இந்த விளக்கு ஏற்றுறதோட தத்துவமும் அதுதான். பரணி தீபம் ஏற்றுறதுனால நம்ம தெரியாமல் செஞ்ச பாவங்கள் கூட விலகிடும். அதே சமயம் நம்ம சந்ததி மட்டும் இல்லை, இனி வர நம்ம அடுத்த சந்ததி கூட சுபிக்ஷமாக இருக்கிறதுக்காக இந்த பரணி தீபம் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலையும் ஏற்றணும். ஆறு முப்பதுக்கு விளக்கு ஏற்றுனீங்கன்னா எட்டு முப்பதுக்கு பிறகு விளக்க குளிர வைங்க. உங்கள் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அதை மனசார வேண்டி கடவுள் முன்னாடி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.